தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. தினமும் ஒரு வேத வசனம். சங்கீதம் முப்பத்தி ஐந்தாம் சங்கீதம் பத்தாம் வசனம். சிறுமைப்பட்டவனை அவனிலும் பலவானுடைய கைக்கும், சிறுமையும் எளிமையுமானவனை கொள்ளையிடுகிறவனுடைய கைக்கும் தப்புவிக்கிற உமக்கொப்பானவர் யார் கர்த்தாவே என்று என் எலும்புகளெல்லாம் சொல்லும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் சிறுமைப்பட்டவர்களையும் எளிமையானவர்களையும் மக்கள் எள்ளி நகையாடுகிறார்கள். உதவி செய்வார் யாருமின்றி அப்படிப்பட்ட மக்கள் தவிக்கிறார்கள். ஆனால் கர்த்தரோ அப்படிப்பட்டவர்கள் தம்மை தேடும்போது உடனடியாக வந்து அவர்களை விடுவித்து காக்கிறார். எலியா என்ற ஒரு தேவ மனுஷன் ஒரு விதவையிடத்தில் தேவனால் அனுப்பப்பட்டார். அந்த விதவையின் கையிலே பணமும் இல்லை, பொருளும் இல்லை. ஆனால் அந்த சிறுமைப்பட்ட நிலைமையிலும் ஊழியன் வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தைக்கு கனம் கொடுத்தாள் அந்த விதவை. அதிநிமித்தம் தேவன் அவளுக்கு இரங்கினார். அந்த விதவையும் அவள் மகனும் மிகுந்த ஆச்சரியமான விதத்தில் பஞ்ச காலத்திலும் நிறைவாய் போஷிக்கப்பட்டனர். ஒரு விதவைக்கு ஒரே மகன் இருந்தான். அந்த மகன் மிகுந்த அறிவாளி, ஞானமாய் பேசுவான். ஆனால் அந்த தாய்க்கோ அவனை பள்ளிக்கு அனுப்பவோ படிக்க வைக்கவோ கையில் பணம் கிடையாது. அந்த சிறுவனோ, அம்மா கவலைப்படாதீர்கள், நான் எங்கேயாவது போய் சிறிய சிறிய வேலையை செய்து பணம் கொண்டு வருகிறேன், ஆண்டவர் நம்மை கைவிட மாட்டார் என்று தாய்க்கு உற்சாகமளிக்கும் வார்த்தைகளை கூறினான். அதை செயலிலும் காண்பித்தான். கொஞ்சம் கொஞ்சமாக அவளுடைய கவலை மறைந்தது. அவளும் கஷ்டப்பட்டு நாள் முழுவதும் பல இடங்களில் வேலை செய்து கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சம்பாதித்தாள். இவர்கள் வீட்டுக்கு அருகாமையில் ஒரு நல்ல குடும்பத்தினர் குடியேறினர். சில நாட்களுக்கு பின்னர் இவர்கள் இந்த விதவையையும் அவள் மகனையும் குறித்து கேள்விப்பட்டு அவனை அழைத்தனர். அந்த குடும்பத்தின் தலைவர் ஒரு பெரிய கம்பெனியில் பெரிய பதவியில் இருந்தபடியால் அவளுக்கு ஒரு நல்ல வேலையை கொடுத்து அவர்கள் இருவருக்கும் போதுமான அளவு பணம் கிடைக்கும்படியாய் வழி செய்தார். அதோடு கூட கம்பெனி செலவிலேயே அந்த மகன் படிப்பதற்கும் வழி திறந்து கொடுத்தார். இந்த நிலைமையிலும் தங்களுக்கு வாழ்வளித்த அந்த குடும்பத்திற்கு நன்றியுள்ளவர்களாய் வேலையில் உண்மையுடன் நடந்து கொண்டனர். அன்பானவர்களே, நீங்களும் கூட சிறுமைப்பட்டு எனக்கு உதவி செய்வார் யாரும் இல்லையே என்றெல்லாம் கலங்குகிறீர்களோ?
கர்த்தர் மேல் உங்கள் பாரங்களை வைத்து விடுங்கள். ஆண்டவர் உங்களையும் கைவிடாமல் ஒவ்வொரு நாளும் காத்து பராமரிப்பார். இன்றைய நாளுக்கான ஜெபம். அன்பு தெய்வமே, பணம் இல்லை, பொருள் இல்லை, அன்பு காண்பிப்பார் யாரும் இல்லை என்று வாழ்வில் கசப்பு நிறைந்த நிலைமையில் இருக்கிறேனே, எனக்கும் நீர் உதவி செய்வீர் என்று நான் உம்மையே பற்றி கொள்கிறேன். உம்முடைய கரத்திலிருந்து இன்று முதல் நிறைவாய் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும் எனக்கு நீரே அருள் தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.